Ask Astro channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பது செல்வ வளம் பெருக்கும் கிளாஸில் தான் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இதை பற்றி வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தோம். நிறைய பேர் ஆர்வத்தோடு வந்து கலந்துட்டுருக்காங்க. உள்ள கிளாஸ் நடந்துட்டுருக்கு. நம்மளுடைய குரு திரு பிருகுநாடி பிரபாகரன் ஐயா அவர்களோட தலைமையில தான் கிளாஸ் நடந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டிலேருந்தும் சரி வெளிநாட்டிலேருந்தும் சரி நிறைய பேர் ஆர்வமாக இந்த செல்வ வளம் பெருக்கும் கிளாஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க கிளாஸ்க்குள்ளே போய் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
பக்கம் எண் ஒன்பது. மகாலட்சுமி விரத மகிமைகள் வாசம் செய்யும் இடங்கள், பக்கம் ஒன்பது. இதை வந்து நீங்கள் வீட்டில் போய் அமைதியாக உட்காந்து பொறுமையாக படித்து மேட்ரு எடுத்துக்கோங்க. இதை சொல்லிக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நிறைய மெசேஜ் இருக்குது. சரியா? மகாலட்சுமியுடைய விரத மகிமைகள் அது ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். ஸ்ரீ மகாலட்சுமியை தினமும் வழிபடலாம். இருப்பினும் பூஷ நட்சத்திரம் வரும் பௌர்ணமியில் அல்லது அதாவது தைப்பூசத்தில் மகாலட்சுமியை பூஜிப்பது மிகப்பெரிய விசேஷம். நம்ம தைப்பூசத்தன்னைக்கு வடபழனி ஆண்டவர் கோயிலில் நின்றுட்டு இருப்போம். நான் தப்பா சொல்லலை, அதே நாங்கள் பொருத்தி போட்டுருவானுங்க. நாங்கள் ஒருத்தன் வந்தால் தைப்பூசத்தன்னைக்கு யாரும் வடபழனி போகாதீங்கன்னு சொல்லிட்டான். பாராதிதான் இருக்கானுங்க. நமக்கு என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு கண்ணை வச்சு காதை வச்சு மூக்கை வச்சு எதாவது பண்ணி அது யார் அதுதாங்க நம்ம ஆள் தான், இவன் தாங்க அந்த பிருகு பிரபாகரன் இவன் தான்.
வடபழனிக்கு தைப்பூசத்தில் போய் முருகப்பெருமான தாராளமாக கும்பிடுங்க, நானா வேணாங்கிறேன். வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, அனுஷம் தவறாமல் மகாலட்சுமி பூஜை உங்க வீட்டில் பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி அவளுக்கே உகந்த திதி. வளர்பிறை அஷ்டமியில் எவன் ஒருவன் வீட்டிலே மகாலட்சுமி பூஜை பண்றானோ, எவள் ஒருவள் பண்றாளோ, கூப்பிடாம வந்து உட்காருவா. கோவில்ல போய் அம்பாளுடைய கருவறையில நீங்க முன்னாடி நின்று முத்திரை போடுறது வேற. திருவிளக்கு பூஜை செய்யற போது அந்த திருவிளக்கையே மகாலட்சுமி தாயாராக பாவித்து நீங்க என்ன செய்யணும்? சங்கு முத்திரை, சக்கர முத்திரை, குபேர முத்திரை, மகால தாமர முத்திரை, மகாலட்சுமி முத்திரை, அந்த முத்திரைகளை திருப்பி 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 போட்டு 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 அந்த அம்பாளோட பூஜையை செய்து முடிங்க. மெல்ல உங்களோட பொருளாதாரம் அப்படியே கிராப் வரும், அழகாக மேலே வரணும். இதெல்லாம் நீங்கள் வைராக்கியமா என்ன வேலை இருந்தாலும், என்ன கஸ்டமர் வந்துட்டாங்க, ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க, இல்லை ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கனாலும் எனக்கு பூஜை இருக்கு, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும், சத்தம் இல்லாமல் அமைதியாக எல்லாத்தையும் உட்காரணும், இல்லை எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வைராக்கியமாக அந்த பூஜையில் உட்காரணும். உண்மையாக சொல்கிறேன், சோதனை வரும். அப்பதான் கெஸ்ட் வந்து இறங்குவாங்க, அப்பதான் முக்கியமான யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க, வேற ஏதோ ஒரு வந்து ஒரு ஒரு டெலிஃபோனில் ஒரு செய்தி வரும், அங்கே ஓட இங்கே ஓட. என்ன ஆனாலும் சரி, நான் இந்த பூஜையை விட மாட்டேன், இந்த வளர்பிறை அஷ்டமி கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு, நான் விட மாட்டேன், அனுஷம் கிடைக்கவே கிடைக்காது சொல்லி வைராக்கியமா உட்காருங்க, நீங்க ஜெயிப்பீங்க. தப்பா செஞ்சு ரிஸ்க் எடுத்துறாதீங்க. அந்த பூஜை பங்கமாச்சுன்னா விபரீத விளைவுகள் ஏற்பட்டுரும். அது ஒரு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் அந்த பூஜை. அந்த பூஜை சொல்லித் தருவேன், அது என்னைக்கு செய்யணும்னு சொல்லித் தருவேன். ஐப்பசி மாதம் அமாவாசை தீபாவளி முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு செய்யணும். மார்வாடி பண்ணுவான் சரிங்களா? அந்த பூஜை பண்ணணும் சொல்லித் தருவேன். பக்காவாக நோட்ஸ் எடுத்து கொண்டு போய் பக்காவாக பிளான் பண்ணி பக்காவாக உட்காந்து செய்யணும். ரெண்டு பேரும் உட்காந்து செஞ்சாலும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். நிறைய கிளைண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் எங்க கங்கை யமுனையில வந்து மூழ்கி மூழ்கி எல்லாரும் அவன் பாவத்தை இங்கே கரைச்சி விட்டு போயிட்டாங்க, நாங்கள் மொத்த பாவத்தை வாங்கிட்டு இப்போ போய் இப்போ சண்டால உருவம் வாங்கி சண்டாளிகளாக நிற்கிறோம். நாங்கள் போய் அந்த நதியில குளிச்சு எங்க பாவத்தெல்லாம் கரைச்சா இந்த பாவத்தெல்லாம் அவளை அவ என்ன பண்ணுவா? அவளை ஒரு பாவமும் தீண்டாது.
இது என்னன்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலிங்க. அவ்வளோ ஒரு இதில் இருக்கிறேன். அவ்வளோ கருத்துக்கள் வந்து அந்த சூட்சம கோயில்கள், எந்த நேரத்தில் கோயிலுக்கு போகணும், எந்த திதியில் போகணும் அப்படிங்கிற வந்து ஒரு நல்லா எடுத்து சொல்லி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இன்னும் எனக்கு வந்து எட்டு மணி வரைக்கும் கிளாஸ் இருக்குன்ட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு பொழுதுக்கு இருந்தாலும் வந்து வேணாலும் அட்டன் பண்ணிடுவோனுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குதுங்க.
என் பேர் முருகேசனுங்க. நான் மும்பையிலேருந்து வரேங்க. நான் ஐயாவுடைய கிளாஸ் வந்து அடிப்படை கிளாஸ்லேருந்து நம்ம ஐயா வந்து இப்போ ஒரு ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன் நான். இப்போ வந்து அடிப்படை செல்வ வளம் பயிற்சி நான் வந்திருக்கிறேன் நான். ஐயா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு வந்து நல்ல ஒரு திருப்தியான ஒரு இது பிஸ்னஸில் நல்ல முறையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் நான்.
ஐயாவை நான் வந்து நான் போன வருஷம் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஒரு ஃப்ளோரிடா மாகாணத்தில் நான் யூடியூப் வீடியோவில் அவரோட பார்த்து கனகதார ஸ்தோத்திரத்துடைய மகிமை பற்றி அவர் சொன்னார். அதை நான் ப அதை நான் வந்து அஹ், படிக்க படிக்க நான் பலன் பட்டிருக்கேன் ஏற்கனவே. அதில் நான் வந்து உடன்பாடாகி அவரோட அஹ், யூடியூப் வீடியோவை பார்க்க ஆரம்பித்தேன். சரி, நான் இந்தியா நான் டிசம்பர் மாதம் வந்தேன். மெயினாக அவரோட ஐயாவை மீட் பண்ணணுங்கிறப்ப அவரோட பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஜனவரி மாதம் அட்டன் பண்ணேன். மறுபடியும் அவரோட அட்வான்ஸ் கிளாஸ்னால நான் இங்கேயே இருந்துட்டேன். இங்கேருந்து நான் ரிமோட் வேலை பார்க்குறதுனால நைட் நேரம் இங்கே இங்கேருந்து வேலை பார்க்கறதுனால அப்படியே நான் கண்டினியூவாக இருந்துட்டேன்.
எனக்கு வந்து இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தான் தெரிஞ்சவங்க மூலியமா தெரிஞ்சது. ஃபுல்லாக யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன். அவர் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுல எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லாவே இருந்தது. ப்ளஸ் இந்த இது கிளாஸ் சொல்லவும் சரின்னு வந்தேன். இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்ததுங்க. எதுவுமே வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணலாங்கிற ஒரு பாசிட்டிவ்னஸோடு இருக்குது கிளாஸு. ஓகே எனக்கு.
இப்போ நம்ம பார்த்தோம், இந்த செல்வ வளம் பெருக்கும் கிளாஸ்ல வந்து எத்தனை பேர் வந்து ரொம்ப ஆர்வத்தோட கலந்துட்டு இருக்காங்க. ஆண் பெண் பேதம் இல்லாம எல்லாருக்குமே அந்த பண சேர்க்கைன்றது எவ்வளோ முக்கியம், அந்த மகாலட்சுமியை வசியம் பண்றதுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களோட அனுபவத்தை சொன்னதையும் நம்ம வந்து இந்த பதிவில் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி அடுத்த ஒரு கிளாஸ்ல சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி செல்வ வளம் பெருக்கும் கிளாஸ் மட்டும் இல்லை, இதே மாதிரி அஸ்ட்ராலஜி தெரிஞ்சுக்கக்கூடிய வகுப்புகளும் வந்து வென்மார் அகாடமியில் Ask Astro channel மூலமாக நடந்துட்டுருக்கு. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களோட பதிவுகள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மகாலட்சுமி வசியம் பற்றி எல்லோருமே செல்வ வளமாக வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். நன்றி.